காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் மனம் போன ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம ஏன் போகிறோம்? அது முஸ்லீம்கள்ட்டையும் இருக்குது, முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்டையும் இருக்குது. 3 புரட்சிகள் வந்து இந்த உலகத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவ வாழ்வியல் முறையை, இந்த நியோ லைஃப் ஸ்டைலை தீர்மானித்தது இந்த 3 புரட்சி தான். 2 நாளில் நீங்கள் இறந்து போயிருவீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் ஒரு உறுதி கொடுத்தாருன்னா இந்த உலகத்தில் வேறு ஏதாவது குறித்து உங்களால் சிந்திக்க முடியுமா? அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அந்த ஒற்றை அல்லாஹுக்கே ஆகும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சர்வலோக தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள் மீதும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர் அனைவரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக செய்தியை ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து 2 துறையில் வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகம். ஒன்று வந்து சோசியாலஜி, சமூகவியல் துறையில் வந்து எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அப்புறம் வரலாறு, சமூகவியலும் வரலாறும் கிட்டத்தட்ட ஒரே போக்கில் தான் பயணிக்கும். நம்ம ஒரு 8 வருஷத்துக்கு, 8 அல்லது 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஹிந்து ரிலீஜனில் பிறந்து ஹிந்துவாகவே வளர்ந்தேன். ஆனால் வந்து ஒரு நாத்திக சிந்தனை உள்ள இந்து, சாதிய சமூகத்தில் உள்ள நாத்திக சிந்தனை உள்ள ஒரு இந்து. எந்த ஆரம்பத்தில் கடவுள் வழிபாடெல்லாம் நம்மகிட்ட இருந்துச்சு. திடீர்னு கோயிலுக்கு போவோம், திடீர்னு சர்ச்சுக்கு போவோம், திடீர்னு எங்கேயும் போக மாட்டோம், திடீர்னு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டத்துக்கு போயிட்டு போராட்டத்துக்கு போவோம். இந்த மாதிரிலாம் இருக்குது. காரணம், எங்கள் வீடுகளில் வந்து கொஞ்சம் கம்யூனிச சிந்தனை பின்னாடி உள்ளவங்க. நானும் அந்த போக்கில் தான் வளர்ந்தேன். இப்போது நம்ம அதனூடாக பின்னாடி படித்து இங்கே படிக்க போன இடத்துல சில சகோதரர்கள் சொன்னதன் அடிப்படையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த சமூகவியல் அப்புறம் வரலாற்றுத்துறையில் அதிகமாக ஈடுபாடு வந்ததுக்கு முக்கியமான காரணம். இப்போ இங்கே பேசப்பட்ட இந்த தலைப்பு வச்சு நான் எதை சொல்ல போகிறேன் அப்படின்னா, பொதுவாக இங்கே அதிகமாக பேசப்பட்டது இந்த மன உளைச்சல், மனம் சார்ந்த பிரச்சனை, உளவியல் பிரச்சனைகள், தற்கொலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக சமூகத்தில் புழங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அன்றாடம் இது சம்மந்தப்பட்ட செய்திகள் வராத செய்தியவே நீங்கள் பார்க்க முடியாது.
சில நாடுகள் தற்கொலை செய்வதை உரிமையாகவே ஆக்கியுள்ளது. தனி மனித உரிமையாகவே தற்கொலை செய்வதை ஆக்கியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் வாழ பிடிக்கலை, நீங்கள் தற்கொலை செஞ்சுக்கணுன்னா சில நாடுகள் அதை அங்கீகரிக்குது. இந்தியா மாதிரி நாடுகளில் அது தடை இருக்குது. இஸ்லாமில் அது தடை இருக்குது. சில நாடுகள் இயற்றிய சட்ட கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் அவங்க அதை அனுமதியாகவே கொடுத்து வச்சுருக்கிறாங்க. தற்கொலை நீங்கள் செய்யணும்னா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில். சரி, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் எப்போ அதிகமாக நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். கடவுள் குறித்து அதிகமான சிந்தனை நம்மளை எது இல்லாமல் ஆக்குது? இறைவனை குறித்து நம்ம ஏன் சிந்திக்காமல் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் மனம் போன ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம ஏன் போகிறோம்? அது முஸ்லீம்கள்ட்டையும் இருக்குது, முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்டையும் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். முஸ்லீம்கள் எல்லோருமே அனுதினம் காலையில் இறை சிந்தனையோட அந்த கான்சியஸோடு தான் வாழ்கிறாங்க, அந்த கான்சியஸோடு தான் இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஏற்றுக்கக்கூடாது. இந்த கான்சியஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? 17ஆம் நூற்றாண்டுடைய பாதி காலகட்டங்களில் தான் இன்றைக்கி நீங்கள் சந்திக்கக்கூடிய உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பவியல் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுக்கு பின் பாதியில் வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒன்று ஏற்படுது மேற்கத்திய நாடுகளில் அல்லது மேலைத்திய நாடுகள்னு வச்சுக்கோங்க. ஜெர்மனி, ரஷ்யா, இங்கிலாந்து இந்த மாதிரியான நாடுகளில் தொழிற்புரட்சி உண்டாகுது. சரி, தொழிற்புரட்சிக்கும் நான் அமைதி இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சிந்தனை வரலாம். தொழிற்புரட்சிக்கும் நான் கடவுளை சிந்திக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? தொழில் புரட்சிக்கும் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை வர்றதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா இருக்குது. தொழில் புரட்சி என்ன செஞ்சிச்சுன்னா இந்த உலகத்தில் முக்கியமான 3 புரட்சிகளை குறித்து நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னைக்குள்ள இந்த உலகம் ஏன் இப்படி செயல்படுது, ஏன் இப்படி மனிதர்கள் இந்த போக்கில் போகிறாங்க, ஏன் வந்து ஆன்மீகத்தை விட்டு தூரமாக இருக்கிறாங்க, அல்லது ஆன்மீகம் எதற்கு தேவை, உளவியல் சார் மருத்துவர்கள் எதற்கு அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தொழிற்புரட்சி காலகட்டத்திலேருந்து படிக்கலாம். அப்போ தொழிற்புரட்சிக்கு முன்னாடி வந்து கடவுளை யாரும் மறுக்கலையா, மனுஷனுக்கு உளவியல் பிரச்சனையே இல்லையா, ஏத்திசம் நாத்திகமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு. நியோ ஏத்திசம்னு சொல்லக்கூடிய இந்த புதுமையான நாத்திக முறை எப்போ வந்துச்சுன்னா பிரெஞ்சு புரட்சிக்கு பிற்பாதியிலிருந்து, தொழிற்புரட்சிக்கு பிற்பாதியிலிருந்து தான் வருது. 3 புரட்சிகளை நான் சொன்னேன்ல, 3 புரட்சிகள் வந்து இந்த உலகத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவ வாழ்வியல் முறையை, இந்த நியோ லைஃப் ஸ்டைலை தீர்மானித்தது இந்த 3 புரட்சி தான். ஒன்று வந்து தொழில் புரட்சி, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தனை சாதனங்களும் கருவிகளும் அறிவியல் வளர்ச்சியும் இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு பின்னாடி உருவானது.
நீங்கள் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய அத்தனை சாதனங்களும் இந்த தொழில் புரட்சிக்கு பின்னாடி உண்டானது. உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உங்கள் நேரத்தை எடுத்துக்குதோ, எதெல்லாம் உங்களோட உளவியலை எடுக்குதோ, எதெல்லாம் உங்கள் ஆன்மீகத்தை தள்ளி வைக்குதோ, இது எல்லாமே இந்த தொழில் புரட்சிக்கு உண்டானது தான். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சாதனங்களும் தொழில் புரட்சிக்கு பின்னாடி உண்டானது தான். இந்த தொழில் புரட்சி தான் என்ன பண்ணுச்சுன்னா பிரெஞ்சு புரட்சியை உருவாக்குச்சு. இந்த பிரெஞ்சு புரட்சி தான் என்ன பண்ணுச்சுன்னா கம்யூனிசத்தை டெவலப் பண்ணுச்சு. சாரி, முதலாளித்துவத்தை டெவலப் பண்ணுச்சு. முதலாளித்துவம் என்ன பண்ணுச்சுன்னா கம்யூனிசத்தை உண்டாக்குச்சு. கம்யூனிசத்தை வெறுத்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா போஸ்ட் மாடர்னிசத்தை உருவாக்குனாங்க, பின் நவீனத்துவத்தை உருவாக்குனாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய கலாச்சார முறை, கல்ச்சர் எல்லாமே பின் நவீனத்துவம் தான். LGBTQவாக இருக்கலாம், அல்லது வந்து எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு இருக்கலாம், யாரும் யாரோடு வேண்டுமானாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது எந்த மாதிரியான வாழ்வியல் முறையும் உங்கள் தனிநபர் உரிமைதான், அதில் இன்னொருவர் தலையிடக்கூடாது. மனைவி என்ன செஞ்சாலும் கணவன் இருக்கும் பொழுதே மனைவி இன்னொருத்தனோட போனால் கூட அது அவருடைய தனிப்பட்ட உரிமை, கணவன் அதில் தலையிடக்கூடாது. கணவன் மனைவி இருக்கும் பொழுதே கணவன் யார்கிட்ட போனாலும் மனைவி அதில் தலையிடக்கூடாது, அது கணவனுடைய உரிமை. யாரும் திருமணம் ஆகாமலே யாரோடு வேணுமானாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம், எப்படி வேணாலும் வாழலாம். உடலுறவுன்னு மட்டும் இல்லை, எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலும் நீங்கள் வாழலாம். பொருளாதாரம் சம்பாதிப்பதற்கு எந்த மாதிரியான முறையும் கையாளலாம். இந்த வரம்பற்ற ஒரு வாழ்க்கை முறை எது கொடுத்துச்சுன்னா இந்த பின் நவீனத்துவ வாழ்க்கை முறை, போஸ்ட் மாடர்னிசம். போஸ்ட் மாடர்னிசம்னா என்னன்னா எல்லாவற்றையும் மறுதளிப்பது, எதையுமே ஏற்றுக்கொள்ளாது. கடவுளா கடவுளை மறுதளிக்கணும், கட்டுப்பாடுகளா கட்டுப்பாடுகளை மறுதளிக்கணும், ஒருவர் இன்னொருவரை சார்ந்திருக்கணுமா சார்பை மறுதளிக்கணும். இப்படி மதங்களா உங்களை ஏதாவது கட்டுப்படுத்துதா, உங்களுடைய ஆன்மீக உணர்வுகளை சார்ந்து ஏதாவது தூண்டக்கூடியது இருக்குதா, அல்லது நீங்கள் இப்படி நடக்க வேண்டியதை இப்படி நடக்கணும்னு சொல்கிற மாதிரி ஏதாவது கட்டுப்பாடு இருக்கான்னு சொல்லிட்டா அது அத்தனையும் தகர்த்துச்சுன்னா அதான் போஸ்ட் மாடர்னிசம். இந்த போஸ்ட் மாடர்னிசம் அடிப்படையில் உலகத்தில் நிறைய எழுத்தாளர்கள் உருவானாங்க, நிறைய கவிஞர்கள் உருவானாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய கவிதைகள்லாம் இருக்குல்ல, மரபு கவிதை தாண்டி நவீன கவிதைகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே போஸ்ட் மாடர்னிசம் பின்னாடி வந்தது. போஸ்ட் மாடர்னிசம் முத முதல்ல எதில் புகுத்தப்பட்டுச்சுன்னா கட்டடக்கலையில் தான் புகுத்தப்பட்டுச்சு. நீங்கள் பழமையான கட்டட முறைகள்லேருந்து சில புதுமையான கட்டட முறைகளை நிறைய பேர் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. கட்டடம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே இந்த பக்கம் வீங்கிட்டு நிற்கும், இந்த பக்கம் அப்படியே தூக்கிட்டு வரும். இந்த மாதிரி கட்டட முறைகளை நீங்கள் எங்கேயாவது கவனிச்சா பாருங்கள், கிராமப்புறங்களில் கூட இன்றைக்கி அது வந்துருச்சு. முத முதல்ல கட்டடக்கலையில் தான் போஸ்ட் மாடர்னிசம் வந்துச்சு. வீடுன்னா இப்படி தான் கட்டணுமா, அப்படி ஒன்றும் தேவை கிடையாது, எப்படி வேணாலும் கட்டலாம். கலைனா இப்படி தான் இருக்கணுமா, அப்படிலாம் தேவை கிடையாது. மனைவினா இப்படி தான் இருக்கணுமா, அப்படி தேவை கிடையாது. கணவன்னா இப்படி தான் இருக்கணுமா, அப்படி தேவை கிடையாது. சமூகம்னா இப்படி தான் இருக்கணுமா, அப்படிலாம் தேவை கிடையாது. இது எல்லாவற்றையும் போதிச்சது போஸ்ட் மாடர்னிசம். இந்த போஸ்ட் மாடர்னிசம் எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிற் புரட்சிக்கு பின்னாடி உருவான பிரெஞ்சு புரட்சியும் அந்த பிரெஞ்சு புரட்சியை ஒட்டி உருவான முதலாளித்துவம், அந்த முதலாளித்துவத்தை எதிர்த்து பிறந்த கம்யூனிசம், அந்த கம்யூனிசத்தை எதிர்த்து பிறந்த போஸ்ட் மாடர்னிசம். இந்த மூன்று புரட்சிகள், அதாவது தொழிற் புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி, இந்த மூன்று புரட்சிகளை நீங்கள் சரியாக ஓரளவுக்கு கல்வி கற்று அதில் உள்வாங்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மனிதன் ஏன் ஆன்மீகத்தை விட்டு தூரமாக இருக்கிறான், எதுக்கு மனிதனுக்கு உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வருது, ஏன் மனிதன் வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மீது அதிகமான ஈர்ப்பு கொண்டுட்டான் அப்படிங்கிறத உங்களால் உள்வாங்க முடியும். இன்றைக்கி நம்மளுடைய பெருவாரியான செயல்பாடுகள்லேருந்து அல்லது நன்மை ஏவி பிறரை தடுப்பதிலிருந்து, தீமையை தடுப்பதிலிருந்து, இன்னொருவனுக்கு உதவி செய்யாமல் இருக்கக்கூடிய பண்புலேருந்து இது எங்கே உருவாதுன்னா, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மனைவி, என் பிள்ளை, தன் பெண்டு தன் பிள்ளைன்னு ஒரு வாழ்க்கை சொல்லுவாங்க தமிழில். இந்த மாதிரியான வாழ்க்கை முறை எது உருவாக்குச்சுன்னா இந்த பணம் தான் உருவாக்குச்சு. இந்த பணம் வந்து தொழில் புரட்சிக்கு பின்னாடி என்ன ஆனிச்சுன்னா மனிதனை சடவாத வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போச்சு. அதாவது பிறருக்கு உதவி செஞ்சோ அல்லது நம்ம நல்ல முறையில் அறம் சார்ந்து ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படிங்கிற கருத்தியலிருந்து உங்களை மாற்றி பணம், தொழில், வேலை, உழைப்பு செட்டில் ஆகிறது, இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே மனிதனை எடுத்துகிட்டு போணுச்சு. அப்போது இந்த இவ்வளோ நேரம் இந்த சகோதரர்கள் பேசுனாங்கல்ல, நம்ம வந்து ஒரு உளவியல் பிரச்சனைக்குள்ளே மாட்டியிருக்கிறோம், நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னென்னா இறைவன் குறித்த கான்சியஸ், அந்த பிரக்ஞை வந்து நமக்கு இல்லை. கடவுளை புரிந்து கொள்வதற்கான உணர்வு நமக்கு இல்லை. நம்ம ஏன் கடவுளை புரிஞ்சுக்கணும், ஏன் கடவுளை புரிஞ்சுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாம் காலையில் எழுந்திரிச்சு அப்படியே ஒரு ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கிடையில் நான் எதுக்கு கடவுளை பற்றி சிந்திக்கணும்னா, ஒரு 2 நாளில் நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் ஒரு உறுதி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. 2 நாளில் நீங்கள் இறந்து போயிடுவீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் ஒரு உறுதி கொடுத்தாருன்னா இந்த உலகத்தில் வேறு ஏதாவது குறித்து உங்களால் சிந்திக்க முடியுமா? என் வேலை, பொழப்பு, புள்ள, பொண்டாட்டி, சமூகம், இது எதையுமே நம்ம யோசிக்க மாட்டோம். 2 நாளில் நீங்கள் செத்து போயிருவீங்கன்னு டாக்டர் உங்களுக்கு உறுதி கொடுத்தாருன்னா அந்த 2 நாளும் நீங்கள் உங்கள் உடம்பை குறித்து தான் சிந்திப்பீங்க. சாக போகிறோம், என்ன செஞ்சோம் இது வரைக்கும், ஐயையோ நம்ம உயிர் போக போதே, இந்த சிந்தனை தான் நமக்கு அதிகமாக இருக்கும். இதை விட மிக முக்கியமானதாக இறைவன் குறித்த புரிதல் உங்களுக்கு இருக்கும்னு அல்லாஹுடைய வேதமான இந்த திருக்குரான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. நான் இந்த திருக்குரானிலிருந்து கற்றுக்கொண்டது அதுதான். அதைத்தான் இந்த இடத்துல நான் ரொம்ப அத்தியாவசியமாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் உங்களை சுற்றி நடந்த இந்த விஷயத்தை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன். இது ஒரு பெரிய சப்ஜெக்டு இருந்தாலும் நீங்கள் ஏன் அதை குறித்தெல்லாம் சிந்திக்காமல் இருக்கிறீங்கிறதுக்கு வெறுமனே நீங்கள் மட்டும் காரணம் இல்லை. கடவுளை குறித்து நீங்கள் டைம் ஒதுக்கி சிந்திக்காமல் இருக்கிறதுக்கு உங்களை சூழ நடந்த இந்த விஷயங்களும் காரணம், உங்களை சூழ இருக்கக்கூடிய இந்த சாதனங்களும் காரணம். அன்னைக்கெல்லாம் வந்து before the invention of light, மின்சாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக மனிதனுடைய வாழ்க்கை இயற்கையோடு இருந்துச்சு. சூரியன் மறைஞ்சிச்சுன்னா அவனும் குடிசைக்குள்ளே போயோ வீட்டுக்குள்ளே போயோ படுத்தரணும். அதுக்கு மேலே அவனுடைய சர்வைவலன்ஸ் இருக்காது. அவன் நைட்லாம் உட்காந்து டீ கடையில் உட்காந்து அரட்டை அடிக்க மாட்டான், செல்ஃபோனில் 24 மணி நேரம் பார்த்துட்டு இருக்க மாட்டான், லைட்டை போட்டு வச்சு டிவி பார்த்துட்டு இருக்க மாட்டான். இதெல்லாம் எப்போ before the invention of light, மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு. மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்பு, after the invention of light, மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்பு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் எப்படி மாற்றிருக்குன்னு பாருங்க. உங்களுடைய நேரத்தை அது எடுத்துக்கிறது. அப்போ உங்களுடைய நேரத்தை இருக்கிற சுற்றி உள்ள அத்தனை சாதனங்களும் எடுத்துக்கிறது, மனிதர்கள் எடுத்துக்கிறாங்க, உங்களுடைய வேலையை எடுத்துக்கிறது. ஆனால் உங்களால் கடவுளை குறித்து சிந்திக்க முடியாத சூழலை உண்டாக்குதுன்னா நீங்கள் இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கணும்னா அலர்ட் ஆகிக்கணும், அலர்ட் ஆகணும். அல்லாஹு தாலா ஒரு இடத்துல சொல்கிறான், 40 வயதிற்கு அடைந்தால், 40 வயதை அடைந்தாலும் குர்ஆன் வசனம் வரும். ஏன் 40ங்கிறது ப்ரெஸ்கிரைப் பண்ணப்படுதுன்னா, ஒரு 40, குறிப்பாக இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா 40ங்கிறது ஒரு எச்சரிக்கை மணி தான். 40 வயசு ஆகிட்டுனாலே தலையில் நர விழுந்துரும், சுகர் வர ஆரம்பிச்சிரும், பிபி வர ஆரம்பிச்சிரும், வீட்டில் டென்ஷன் வர ஆரம்பிச்சிரும், பிள்ளைகளை வளர்க்குறது, கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு ஒரு சின்ன ஒரு கான்சியஸ் உங்களுக்கு வந்துடும். அது சார்ந்த உணர்வு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது இந்த சாதனங்களெல்லாம் உங்களை என்ன செய்யுதுன்னா, சுற்றி உள்ள சூழல்கள், வளர்ச்சிகள், இந்த விஞ்ஞான டெவலப்மெண்ட் எல்லாமே உங்களை இறைவனை சிந்திக்க விடாமல் தடுக்குதுங்கிறத நீங்கள் அலர்ட் ஆகிக்கணும். அப்போது நான் கடவுளை குறித்து படிக்கணும், சிந்திக்கணும். என்ன படைச்சிருக்கான் ஒருத்தன் அப்படின்னு எனக்கு சொல்லப்படுது. நான் தானாக வந்தவன் கிடையாது, நான் படைக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே வந்து அந்த கடவுளை குறித்த தேடுதல் உங்களுக்கு வரணும். எப்போ உங்களுக்கு இறைவனை குறித்த தேடுதல் உங்களுக்கு வருதோ அப்போதுதான் நீங்கள் இந்த சமூகம் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய விலங்குலேருந்து நீங்கள் விடுபடுறீங்கன்னு அர்த்தம். இந்த சமூகம் உங்கள் மேலே போட்டு வச்சிருக்க அந்த துணியை நீங்கள் விளக்கி பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அது அல்லாத வரைக்கும் இந்த சமூகத்தினுடைய ஓட்டத்தில் தான் நீங்கள் ஓடுவீங்களே ஒழிய, நீங்கள் தனியாக உட்கார்ந்து உங்களுடைய ஓட்டத்துக்கு இந்த சமூகத்தை கொண்டு வர மாட்டீங்க. சமூகம்தான் உங்களை வழி நடத்துது ஒழிய, நீங்கள் அதிலிருந்து விலகி நின்று யோசிக்கணும்னா கடவுளை குறித்த சிந்தனை உங்களுக்கு வேணும். ஏன் திரும்ப திரும்ப கடவுளை குறித்து சிந்திக்கணும்? ஏன் வேற ஏதாவது பற்றி சிந்திச்சுட்டு போகலாமே நான் அப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் கடவுளை குறித்து சிந்திச்சதெல்லாம் கிடையாது. நான் ஒரு நாத்திகன்தான், ஹிந்து நாத்திகனே வச்சுக்கலாம். ஏன்னா இந்து மதத்தின் ஒரு பகுதியாக நாத்திகமுமே இருக்குது. இந்து மதம்னாலே நீங்கள் நினைக்கிற மாதிரி அது கடவுளை மட்டுமே உரித்தானது கிடையாது. இந்து மதத்தின் ஒரு கூறாகவே நாத்திகம் இருக்குது. இப்போ பிரெஞ்சு இந்த தொழிற்புரட்சிக்கு பின்னாடி உண்டான நாத்திகத்தையும் தொழிற்புரட்சிக்கு முன்னாடி உண்டான நாத்திகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பௌத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாத்திக மதம், சமணம் வந்து பார்த்தீங்கன்னா நாத்திக மதம், ஆசீவகம் பார்த்தீங்கன்னா நாத்திக மதம். இதெல்லாம் நம்ம மதம் தான் சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் கடவுளை மறுக்குது. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லுது. இந்த பக்கம் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாடர்னிசம், கம்யூனிசம், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரிசம், இன்னும் சிற்சில இசங்கள் இருக்குது. இதுகளும் பார்த்தீங்கன்னா கடவுளை மறுக்குது. ஆனால் இவங்களை நம்ம மதம்னு சொல்கிறது இல்லை. ஏன் வந்து பௌத்தத்தையோ சமணத்தையோ ஆசீவகத்தையோ மதம்னு சொல்கிறோம்? பெரியாரிசத்தை, கம்யூனிசத்தை, கேபிட்டலிசத்தை, போஸ்ட் மாடர்னிசத்தெலாம் நம்ம ரிலீஜியன்னு சொல்ல மாட்டேங்கிறோம் அப்படின்னா, இந்த தொழில் புரட்சிக்கு முன்னாடி உருவான இந்த நாத்திகம்லாம் கூட பார்த்தீங்கன்னா மதங்களின் கூறுகளிலே இருக்கக்கூடிய நாத்திகமாக இருக்கும். அறம் சார்ந்த ஒழுக்கத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கும். மிக குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா, பிறர் மனை நோக்காமை அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு தமிழில். வள்ளுவத்தில் அது இருக்குது. வள்ளுவம் வந்து ஒரு சமண நூல். ஏறத்தாழ அதை பெருவாரியான தமிழறிஞர்கள் வந்து சமண நூல் தான் ஒத்துக்கிறாங்க. சமணங்கிறது நாத்திகம். ஆனால் அந்த நாத்திகத்தில் கூட பார்த்தீங்கன்னா பிறர் மனை நோக்காமைன்னு ஒரு கோட்பாடு உண்டு. அடுத்தவன் மனைவியை அறம் இல்லாமல் பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் இன்னைக்குள்ள நாத்திகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவன் மனைவியை நீங்கள் பார்க்கறது வந்து, அல்லது மனைவி அடுத்தவனுடைய மனைவி உங்களை பார்க்கறது ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ்னு ஆக்கி வச்சிருக்கான். ஹியூமன் ரைட்ஸ் அது அந்த பெண்ணுடைய உரிமை. நீங்கள் ஒருத்தனுடைய மனைவி இன்னொருத்தனுடைய இருக்கா, நீங்கள் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டான். அது அவனுடைய உரிமைன்ட்டு போயிடுவான். இதெல்லாம் எப்படின்னா இந்த நவீன வாழ்க்கை.